வாங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் லீவு பசங்களுக்கெல்லாம், அதனால ஆப்பம் போடலான்னு இருக்கேன். காலையில டிஃபனுக்கு ஆப்பம் தேங்காய் பால் எப்படி பண்றேன்னு பாருங்க. ஆப்பம் மாவு ரெடி பண்ணிக்கோ. ஆப்பம் மாவு நான் தனியாலாம் எதுவும் பண்ண மாட்டேங்க, ஒரே மாவு அரைச்சி வச்சுக்குவேன். இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் அதே போட்டுக்கலாம். வேணும்னா நான் உங்களுக்கு இந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் அப்புறமா போடுறேன். இது வந்து ஒன்றும் இல்லை, தேங்காய் உடைச்ச தண்ணியை கொஞ்சம் மாவு எடுத்து தேங்காய் உடைச்ச தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். தேங்காய் தண்ணி இதில் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டு கலந்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும் ஆப்ப மாவு. இட்லிக்கு மாவு நம்ம கட்டியாக வைப்போம், தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக வைப்போம், ஆப்பத்துக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். நான் தேங்காய் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் தண்ணி இல்லைன்னா வெறும் தண்ணி கூட ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக கலக்கி வச்சுருங்க. கொஞ்சம் சர்க்கரை போட்டு கலக்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்பத்துக்குன்னு ஒன்றும் தனியாலாம் மாவு ரெடி பண்ண வேணாம், இப்படி ரெடி பண்ணாவே போதும், நல்லா வரும் ஆப்பம். அப்புறம் தேங்காய் அரை முடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் அரை முடியை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி அரைச்சி தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிடணுமா. கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுக்கிறோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சின்னு வரேன். மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சின்னு வந்துட்டோமா. இதை பாருங்கள், இப்போ பால் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இல்லை ஒரு வெள்ளை துணி இருந்தால் கூட வடிகட்டிக்கலாம். நான் ஃபில்டர்லேயே வடிகட்டிக்குவேன். நல்லா பிழிஞ்சு எடுத்தோம்னா பால்லாம் நல்லா இதே மாதிரி எல்லாத்தையும் வடிகட்டி வடிகட்டி ஒட்டை பிழிஞ்சு எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் டைம் எல்லாத்தையும் நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துட்டோமா. திருப்பி பிழிஞ்சு எடுக்கும்போது கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி போட்டு அதே மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்தோம்னா எல்லாம் சுத்தமாக எல்லா பாலும் இறங்கிடும். பாருங்க, இப்போ வெறும் சக்கை தான் இருக்கும். சுடுதண்ணி கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா சுத்தமாக வந்துடும் பால். பாருங்க, இப்போ வெறும் சக்கை தான்.
சுத்தண்ணி போட்டு செகண்ட் டைம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோமா. இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லை நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இனிப்பு வந்து நம்ம அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டு நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, நான் ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அதில் ஒரு ஸ்பூன். பொடி இல்லாதவங்க ஒரு 4 ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பால் ரெடி. பால் நல்லா அந்த ஏலக்காய் பொடி போட்டு நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குமா. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது. காலையில் சாப்பிட்டா இன்னும் நல்லது உடம்புக்கு. பசங்கெல்லாம் ஆசையாக சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க எவ்வளோ வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கு பால். பால் ரெடி ஆயிடுச்சு, மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ஆப்பம் ஊற்றலாம். ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க, அப்போதான் ஒட்டாமல் வரும். மூடிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துல செவந்துடும். எடுக்கும்போது காட்டணும். ஆப்பம் பாருமா, நல்லா செவந்து வந்துருச்சு. இதை பாருங்க, சூப்பராக ஆப்பம் வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி ஆப்பம் ஒன்று எடுத்து இப்படி வச்சு தேங்காய் பால் ஊற்றி பசங்க சுடும்போதே சாப்பிட்ருவாங்க. இன்னைக்கு இந்த டிஃபன் மட்டும் சூடா பாருங்க ஊற்றிட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. சுற்றி முறை முறைன்னு இருக்கும், நடுவில் சாஃப்டா இருக்கும். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோவும் இந்த ஆப்பமும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.